Hindu Tamil திசை Anandajothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி மாறக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையால் கன்னியா ராசியையும், ஏழாம் பார்வையால் விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையால் மகர ராசியையும் பார்த்து அருளி செய்கிறார். ஒரு அற்புதமான ஒரு மாற்றம். கர்க்கடக ராசி அன்பர்கள், அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல குரு பெயர்ச்சி. அவர் தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறார். அற்புதமான ஒரு பெயர்ச்சி. நிறைய பேர் ஐயா நான் சரராசி பதினோராம் இடத்துக்கு வரார், பதினோராம் இடங்கிறது பாதகஸ்தானம், பாதகஸ்தானமாக இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. கவலைப்படாதீங்க, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரை அவர் எங்கே இருக்காரோ அதை விட பார்க்குற பார்வை அதுதான் நமக்கு ஒரு பெரிய பலம். அப்போது கடகராசிக்கு மனசுக்குள்ள ஒரு நல்ல தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் நமக்கு உண்டாகும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயத்துல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே நமக்கு விலகும். சகோதர சகோதரிகளுடன் நல்ல ஒரு இணக்கம், நல்ல ஒரு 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 மனசுக்குள்ளே இருந்த சஞ்சலம்லாம் நீங்கி ஒரு நல்ல பாச பிணைப்பு இதெல்லாம் நமக்கு நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி. யாராவது ஐயா நான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், லவ் சக்சஸ் ஆகுமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தவாளுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. Eighties kids, nineties kids, marriage ஆகாதவாளுக்கெல்லாம் marriage நடக்கும். கடகராசியில் பிறந்தவாளுக்கு மறுமணம், அதாவது மறுமணம் எதிர்பார்த்து காத்திருந்தவாளுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. எல்லா விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு அமையும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி நம்ம எடுத்தோம் அப்படின்னா குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பதினோராம் இடம்ங்கிறது ஒரு தெய்வ பலம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். பாதகஸ்தானம் அது இதெல்லாம் நினைச்சு நீங்கள் வந்து குழப்பிக்காதீங்க. அஷ்டமத்து சனி நடக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு முன்னோர்களுடைய ஒரு பலமும் குலதெய்வத்தினுடைய ஒரு கிருபையும் தெய்வ பலமும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதனால அஷ்டமத்து சனி நடந்தாலும் நமக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும், கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி எடுத்துனோம்னா தொழில் ஸ்தானத்துல இவ்வளவு நாளா நமக்கு குரு பகவான் இருந்தார். அதனால தொழில் உத்தியோகத்துல மிக கடுமையான போராட்டம், மிக கடுமையான பிரச்சனை இதெல்லாம் நமக்கு இருந்தது. ஸோ தொழிலை மாத்திரலாமாங்கிற அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் இதெல்லாம் நமக்கு போயிட்டு இருந்தது. ஸோ இனிமே அதில் எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டு. கவலைப்படாதீங்க. நிச்சயமாக மிகப்பெரிய முன்னேற்றம், நல்ல மாற்றம் இந்த குரு பெயர்ச்சியில் கடகராசிக்கு அமைய போகிறது. பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். மாணக்கர்களுக்கு கல்வியில கொஞ்சம் கவனம், ஸ்ரத்தை, முயற்சி அப்படிங்கிறது அவசியம். புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, முன்னேற்றம் இது எல்லாமே காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்கள் வெற்றி பெறும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியும் அஷ்டம ஸ்தானாதிபதியுமான குரு பகவான் பாக்யஸ்தானத்திலிருந்து தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். அவருடைய பார்வை பலம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமா அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே சிம்ம ராசிக்கு கண்டச்சனி போயின்னு இருக்கு. ரெண்டாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் சர்ப்ப கிரகங்கள் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ இந்த குரு உங்களுடைய ரெண்டு நான்கு ஆறு ஆகிய ஸ்தானங்களை பார்க்கிறார்.
இவ்வளவு நாளாக நம்ம ஒன்று ஏதாவது ஒன்று பேசுவோம், அது மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல்களை கொடுக்கும். நம்ம ஒன்று சொல்லுவோம், மற்றவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி சில சிக்கல்கள் நமக்கு இவ்வளவு நாளாக இருந்தது. இனிமே அதில் ஒரு மாற்றங்கள் வரும். ஆனாலும் கொஞ்சம் பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கலாம். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப எச்சரிக்கையாக பயன்படுத்தணும். அதீத வேகம் ஆகாது. நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்களோ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை தயவு செய்து கடைபிடிங்க. இல்லீகல் சம்பந்தமான விஷயங்கள் ஆகவே ஆகாது. அரசாங்கத்திற்கு விரோதமான காரியங்களை தயவு செய்து செய்யாதீங்க. மாதிரி கொஞ்சம் இந்த சர்ப்ப கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த லாட்ரி, அதாவது அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களை, அதாவது அதில் நம்ம வேலை செய்ய வேண்டாம்னு சொல்லலை, முயற்சி பண்ண வேண்டாம்னு சொல்லலை, முழுசையும் அதில் கொண்டு போய் நம்மளுடைய பிரயத்தனத்தை போட்டுறக்கூடாது. அப்புறம் வாழ்க்கை துணை, நண்பர்கள் இவங்கள்ட்டெல்லாம் பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக கடைபிடிங்க. ஏன்னா நம்ம ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அதிலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இவ்வளவு நாளாக நமக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து நமக்கு பல காரியங்களில் ரொம்ப அழகாக ஹெல்ப் பண்ணினார். இப்போ அது மாதிரியான சூழல் இல்லை. நாம தான் நம்மளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். புதுசாக வீடு மண் மனை யோகங்கள் நிச்சயமான முறையில் அமையும். அந்த மாதிரி தடைப்பட்டிருந்த கல்வி, நான் நிறைய அரியர்ஸ் வச்சுட்டேன், எனக்கு முடிக்க முடியுமான்னு தெரியலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க, நல்லபடியாக பாஸ் பண்ணிடுவீங்க. அதற்கான சூழல்கள்லாம் அமையும். ஹையர் ஸ்டடீஸ் சேரணும்னு நான் நினச்சின்னு இருக்கேன், சேரலாமா? நூறு சதவீதம் சேரலாம். ரொம்ப நல்லா இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஹையர் ஸ்டடீஸ் சேரலாம். அடுத்தது, எனக்கு வெளியூர் வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குமா? கண்டிப்பான முறையில் கிடைக்கும். தொழில் நிச்சயமாக தொழிலில் மாற்றங்கள் உறுதி. நீங்கள் சிம்ம ராசியாக இருக்கலாம் அல்லது சிம்ம லக்னமாக இருக்கலாம். தொழில் உத்தியோகத்தில் நூறு சதவீதம் மாற்றங்கள் உறுதி. கவலைப்படாதீங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் கடுமையான பணிச்சுமையும் உண்டாகும். ஒரே ஒரு விஷயம், அதிகமான சம்பளம் எதிர்பார்க்க வேண்டாம். நமக்கு உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது.
நல்ல பேர் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம கடமையை நாம் கரெக்டாக செஞ்சிடணும், அதில் கரெக்டாக இருந்துப்போம். பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தினசரி சிவபெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரார். ஒன்பது ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானம். ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு, இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப வசத்தியாக நம்மளுடைய ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பது இந்த ஸ்தானங்களில் வந்தாலே பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது நமக்கு உறுதி. ராசியில கேது பகவானுடைய சஞ்சாரம். ராசிக்கு கேது வந்ததுலேருந்தே மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத கவலை, ஒரு கஷ்டம். எந்த விஷயத்தை நம்ம எடுத்துட்டாலும் அதில் ஒரு சிக்கல்கள் வந்து அதுக்கு அப்புறம்தான் நடக்குது. அந்த மாதிரி நமக்கு ஒரு ஒரு சில சிக்கலான ஒரு நேரம் போயின்னு இருந்தது. இனிமே நிச்சயமா அது மாறும். ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசி மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானம், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகியவற்றை பார்த்து அருளி செய்கிறார். மிகப்பெரிய முன்னேற்றங்கள் நமக்கு வாழ்க்கையில கிடைக்க போறது. பலவிதமான நன்மைகள் நடக்க போறது. சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலக போறது. நினைச்சதெல்லாம் கைகூட போறது. எந்த விஷயத்திலெல்லாம் சிக்கல்கள் இருந்ததோ அந்த சிக்கல்கள் எல்லாமே மாயமா போகிறது. பெரிய பாலைவனம், அந்த பாலைவனத்தில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தண்ணி கிடைச்ச மாதிரி இந்த guru peyarchi கன்னியா ராசிக்கு தொழில் உத்தியோகம்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பலவிதமான தடங்கல்கள் விலகும், புதிய மாற்றங்கள் வந்து சேரும். புதிய தொழில் ஆரம்பிக்கணுமா ஆரம்பிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். புதிய உத்தியோகத்துக்கு முயற்சி செய்யணுமா செய்யலாம். நூறு சதவீதம் நமக்கு நல்லதே நடக்கும், கிடைக்கும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் விலகும், புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை Anandajothi சேனலுடன். நன்றி, வணக்கம்.